அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது அருமைச்சவர் செல்வமோகன்தாஸ் பாண்டியன் மற்றும் இந்த தென்காசி மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வச்சாங்க, திருநெல்வேலியை பிரித்து தென்காசியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கப்படும் என்று. இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, தென்காசி தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும் என்று. அதை செயல்படுத்திய அரசாங்கம் அம்மாவுடைய அரசாங்கம். மாவட்டமாக்கணுமில்ல. அதே போல இந்த மாவட்ட ஆட்சியாளர் அலுவலக கட்டிடம் நூத்தி பத்து கோ நூத்தி பத்தொன்பது கோடியில அனுமதிக்கப்பட்டு பணி துவங்கப்பட்டது. முடித்து ரெண்டு மூணு ஆண்டுகள் ஆகி கூட அதை திறப்பதற்கு மனமில்லாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். நல்லா நினைச்சு பாருங்க, அற்புதமான கட்டடம் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் திறக்காம இருக்குது. பரவாயில்ல, திறக்காம இருங்க. இன்னும் ஒரு எட்டு ஏழு மாசத்துல அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தோட உங்களுடைய துணையோடு நாம் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து நம்முடைய மாவட்ட ஆட்சியாளர் திறக்கலாம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.